வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு திரும்பி இன்னைக்கு சண்டே வினோத் வந்திருக்கான்.
ம்.
இன்னைக்கு ஜிம் இல்லை எங்களுக்கு, அதனால் ஒரு ஜிம் டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான். என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
ஆமாம், ஏன் கொண்டு வந்திருக்கேன்னா, ரீசெண்டாக நம்ம WWF இப்போ WWEI நம்ம ஃபேமஸ் ஹல்க் ஹோகன் இறந்துட்டாரு. ரொம்ப துக்கமான செய்திங்க.
இறந்துட்டாரு.
ஆமாம், 71 இயர்ஸ் தான்.
ம் ம்
ஃப்ளாரிடா வீட்டில் ஏதோ கார்டியாக் அரெஸ்ட்டில் ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது போயிட்டாரு.
ம்.
ரொம்ப துக்கமான நியூஸ். அவர் வந்து ஹல்க்ஸ்டர், ஹல்க் மேனியா, அப்புறம் கடைசியில் போய் என்னெல்லாம ஆயிடுச்சு, ட்ரம்ப் எல்லாம் போய் சப்போர்ட் பண்ணிட்டு ஏதோ ஆயிடுச்சு, கொஞ்சம் கதை கந்தலாயிடுச்சு. ஆனால் பிகினில் இருக்கும்போது நம்ம யூத்தில் வந்து அவர் தான் WWF வர ஃப்ளாக்ஷிப்பாக இருந்தார்.
சரி, எனக்கு தெரியாது.
சரிங்களா?
பட்
நீங்களாம் பார்க்க மாட்டீங்க. நீங்களாம் இங்கே கிரிக்கெட் வந்து காஸ்கர் பார்ப்பீங்க. நாங்கள் சவுதியில் தான் ஹல்கை பார்ப்போம்.
ம்
சரிங்களா? சட்டையெல்லாம் கிச்சன் டான்ஸ் ஆடுவார்.
ம்
அவர் வந்து இது மாதிரி ஜிம்லெல்லாம் போய் வெயிட்லாம் தூக்கும்போது அப்போல்லாம் அந்த ஆதி காலத்துலேயே சொல்லுவாங்க, No pain No gain அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஐ மீன், உனக்கு ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது வேணும்னா நீ அதுக்கு ஏத்தான வலி நீ வந்து என்டியூர் பண்ணணும், அப்போ தான் அது கெயின் வரும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன் இப்படி இருக்குது? ஒய் எல்லாத்துலேயும் வந்து there must be some pain for this gain. ஏன் கெயின் வந்து ஃப்ரீயாக வர மாட்டேங்குது?
ஓகே.
நானும் சாதுவும் அருணும் எல்லாரும் தான் யோசிக்கிறோம்.
ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா அதுக்கு விலை கொடுக்கணும்.
ஏன்?
விலை இல்லாமல் எந்த பொருளும் வராது. நீ கொடுக்கலன்னா உங்கள் அப்பா கொடுத்துருப்பான், உன் அண்ணன் கொடுத்துருப்பான். ஸோ ஒரு எவ்ரி திங் வந்து ஒரு எக்கானமியில் வந்து பேசிக்லி லேபர் அண்ட் கேபிட்டல், இது ரெண்டு தான் மெயின்.
ம் ம்
உங்களுக்கு எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னோன்னா ஒரு லேபரும் கேபிட்டலும் இருக்கும்.
நான் அதை ஒத்துக்க மாட்டேங்க.
இது
நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் என்னோட ஆர்குமெண்ட்டை சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு என்னென்னா, இது ஃபஸ்ட்டு இந்த எக்ஸசைஸை முடிச்சிடுறேன்.
ம் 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 ம்
Scientific explanation. When you lift weights, இந்த சின்ன சின்ன மசில்ஸ்லாம் இருக்கும்ல, they tear.
ம்
ஏன்னா they have not been used, you are using it for the after many years.
ம்
So அவனுக்கு வந்து இந்த மசில் வந்து டேர் ஆகும். அண்ட் அந்த மசில் டேர் ஆகி ஹீல் ஆகி தான் it becomes stronger.
ம்.
So அந்த மசில் டேர் தான் உங்களுக்கு வந்து வலியாக மேனிஃபெஸ்ட் ஆகும். இதை நீங்கள் இன்னொரு விதத்தில் பார்க்கலாம். இப்போ நம்ம என் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவன், மாட்டை மேய்க்கிறவன், மாட்டை பிடிச்சி கட்டுறவன், அவன் மாதிரி பண்ணுறவங்கலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கை வந்து அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும். It will be ரஃப்பாக இருக்கும்.
ரஃப்பாக இருக்கும், பலான்னு அரைஞ்சா வலிக்கும்.
Because அவன் வரைஞ்சானா நம்ம செத்துருவோம்.
ம்.
ஏன்னா அவன் டெய்லி கடப்பாரை பிடிச்ச கைம்பாங்க. ஏன்னா அவன் டெய்லி கடப்பாரை பிடிச்சி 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 அந்த மசில் வந்து இது இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அவ்வளோ ரஃப்பாக ஸ்ட்ராங் ஆகிடுச்சு.
அது மாதிரி இந்த மூட்டை தூக்குறவன்லாம் பார்த்தீங்கன்னா அவன் முதுகெல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். Because everyday பொழப்புக்கு அது மசில் ஃபிட்னஸ் தான்.
இந்த மசில் டெய்லி மசில் கொஞ்சம் கொஞ்சமாக டேர் ஆகிட்டு ஹீல் ஆகி ஹீல் ஆகி அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது.
அது இல்லை, ஹீஸ் பிகம் ஸ்ட்ராங். ஒரு வாட்டி நான் விவிஎஸ் லக்ஷ்மணோட கையை பார்த்தேன். அவன் ரிட்டையர் ஆகி 1 இயர் கழிச்சு பார்த்துருக்கேன்.
ம்
எல்லா இடத்துலையுமே வந்து பிளட் கிளாட் ஆகிருக்கும், ஃபிங்கர் எல்லாமே.
ம்
ஏன்னா அவன் கிரிக்கெட் ஆட ஆட பால் வந்து இங்கே கையில் படும். இந்த என்னதான் நீ க்ளவுஸ் போட்டிருந்தாலும் ஃபிங்கர்ஸில் படும்.
ம்.
ஃபிங்கர்ஸில் பட்டால் ரத்தம் வரும். அந்த ரத்தம் வெளில சீப்பாகும், ரத்தம் கட்டிக்கும்பாங்க.
ஆமாம்.
ஸோ அதுலேயுமே வந்து When you see ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்குறச்ச விவிஎஸ் வந்து சூப்பராக பேட் பண்ணுறான்னு நீ நினைக்கிற.
ம். ம். ம்.
Very artistic and pleasing to the eye.
ம்.
But
ball avoid பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றீங்களா?
பாலை அடித்த பால் 1 2 பட்டுது, கையை என்ன பண்ணுன்னு see you cannot judge every time.
ம். ம்.
அந்த வாசிம் அக்ரம் ஒரு வாட்டி டெண்டுல்கரை பற்றி சொல்லுவான். சின்ன பையன், முதல் வாட்டி பையன், நீ பால் குடிக்கிறியான்னு அவனை கிண்டல் பண்ணோன்னு, நீ போய் டென்னிஸ் பால் கிரிக்கெட் ஆடுன்னு.
ம். ம். ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வக்கார் போட்டு அவன் மூஞ்சியை பேத்துட்டான். எல்லாரும் நினச்சான் அவன் உள்ளே போயிடுவான்னு. எல்லாருமே சொன்னாங்க உள்ளே போயிடுன்னு. அவன் தூண் துப்பிட்டு 3 பல்லு போயிடுச்சு.
ம்.
துப்பிட்டு திரும்பி பேட்டிங் ஆடி 50 ரன் அடிச்சான்.
ம்.
So he was able to bat through the pain.
நம்ம கும்ளே கதையும் அப்படி சொல்லியிருக்கீங்களே, அது மூஞ்சியே ஃப்ராக்சர்.
Kumble வந்து வெஸ்ட் இண்டீஸோட ஆடுறச்ச ஜா ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அந்த சீரீஸே அவுட்டு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3-4 மாதம் ஆகும் ஜா செட் ஆகிறதுக்கு.
ம்.
அன்னைக்கு ஈவினிங்கே வந்து எல்லாத்தையும் கட்டிண்டு with a broken jaw bowling போட்டு பிரையன் லாரா, பிரையன் சார்ல்ஸ் லாரா 1980ல் மெல்பர்னில் ஃபர்ஸ்ட் டைம் வின் பண்ணும்போது ஒரு டோன் தை மசில் கிழிஞ்சிருந்ததுன்னா ஒன்றையும் என்னாலே நடக்கவே முடியாது.
ம்.
ஒரு டோன் தை மசிலோட இன்ஜெக்ஷன் பெயின் கில்லர் போட்டுன்னு கபில் தேவ் போட்டு 5 விக்கெட் எடுத்தான்.
ம்.
இப்போ ரீசெண்டாக இறந்துட்டார் அவர். ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருந்தார் திலீப் தோஷின்னு. அவர் ஒரு 3 விக்கெட் எடுத்தார். He bowled with a broken toe. நேற்று இவன் வந்து Rishabh Pant played with a broken டோங்கிற மாதிரி Dilip Doshi bowled with a broken toe and India won that match. And 2 அவர் ரெண்டு மெயின் பவுலருமே இன்ஜர்டு.
ம்.
பெயின் கில்லர் வச்சுருந்தா bowling போட்டு 80 ஆல் அவுட் ஆஸ்திரேலியா அந்த மேட்ச்சில். நீங்கள் பார்த்தீங்கன்னா 1980 தேடி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இருக்கும். ஸோ இந்த பெயினுங்கிறது வந்து is natural. You should, if you want to win in life, இந்த பெயினை you have to fight through.
ம்.
இந்த பெயின் வந்து வெறும் ஃபிசிக்கல் பெயின் மட்டும் கிடையாது. இப்போ நீ கேட்டது ஃபிசிக்கல் பெயின், அதனால தான் இப்படிலாம் சொன்னேன்.
ம்.
பட் இதோட டஃபர் வந்து மென்டல் பெயின். வெளியிலன்னு பார்க்குறச்ச உங்கள் லைஃப், உன் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
நன்னா இருக்கு, ம்.
இது வந்து ஆர்என்டி ஒரு பெரிய example.
ம்.
Everybody thought RNT had a great life. Ratan Tata, நீங்கள் என்னப்பா ராஜா வீட்டுக்கு கண்ணுக்குட்டின்னு, அவன் வளர்ந்தது டாட்டா பேலஸில். இப்போ அதை இடிச்சிட்டாங்கன்னு வைங்க. அவங்க அப்பாலாம் 50 வீடு, 50 ரூம் இருந்தது பாம்பேயில்.
பா.
Right? But his mother and father separated and that put him in a very difficult phase in life. அவங்க பாட்டி என்ன சொல்லிட்டார், இல்லை நீ போய், அவங்க பாட்டி was a first lady director of Tata Sons because she was controlling a major chunk.
ம்.
Because husband had 1/3 of the company. ஏன்னா பெரியவர் வந்து மூணாக டிவைட் பண்ணிட்டார். One portion went to Indian Institute of Science, one portion, two portions to his sons. So she was basically the only major Tata representative on the board.
ம்.
She said, my grandson has to be in this company.
ம்.
So she brought her grandson, put him in the company. ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு தான் அங்கே கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணும்னு அமெரிக்காவில் எங்கேயோ செட்டில் ஆயிருந்து அவரோட பயோகிராஃபி ஒருத்தர் எழுதியிருக்கு, அதில் இருக்கும் அந்த details of that lady will also be there.
ம். ஆமாம்.
அந்த லேடி சொல்லுவா, நான் இந்தியா, அவங்க அம்மா அப்பா கூட சொல்லுவா, இந்த பையனோட போயிடுன்னு. இந்த பொண்ணு சொல்லிட்டும், நான் யூஎஸில் தான் இருக்கணும்னு வேற ஆளையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிடும்.
யூஎஸ்ல தான் இருக்கணும்.
அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்டே பண்ண மாட்டான். அவள் ஹஸ்பண்ட் செத்தப்புறம் அவள் தேடின்னு வருவான் இவனை.
ம்.
பட் அந்த வாழ்க்கையை விட்டு அவங்க பாட்டி சொன்னாங்கிறதுக்காக he will come.
ம்.
And இங்கே வந்தோடனே ஒன்றும் டாட்டா கம்பெனி தூக்கி கொடுத்துட மாட்டாங்க.
Correct.
Others who are sitting there already, they won't take show their பவர்ல.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து will make his life extremely difficult. அவன் எந்த கம்பெனிலாம் ஓடாதோ அந்த கம்பெனிலாம் அவருக்கு கொடுப்பாங்க. Nani Palkhivala is one of the guys who made, is a great lawyer, but he made his life very difficult.
ம்.
So அவருக்கு வந்து ரெண்டு மில் கம்பெனி கொடுத்தாங்க. அந்த மில்லு வந்து actually he turned it round. ஆனால் it went through a bad patch. அந்த மில்ஸை விற்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த எம்ப்ளாயி தப்பு பண்ணல, நான் அவன் சம்பளத்துலேருந்து ஒரு சம்பளத்தை அவர் கொடுப்பாரு. அப்புறம் ஒரு டிஃபெக்ட் கம்பெனி நெல்கோவை டேர்ன் அரவுண்ட் பண்ணுன்னு கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, டாடா இண்டஸ்ட்ரீஸில் பிஸ்னஸே இருக்காது, அந்த கம்பெனியை தூக்கி டாடா இண்டஸ்ட்ரீஸுக்கு கொடுப்பாங்க.
ம்.
அவர் டாடா இண்டஸ்ட்ரீஸ் நடத்தினதுனால தான் இன்றைக்கி டாடா இண்டஸ்ட்ரீஸுக்கு நிறைய பெரிய சப்சிடரிஸ்லாம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் கிடச்சிட்டு கடைசியில் தான் டெல்கோ கிடைக்கும் அவருக்கு.
ம்.
அதான் what is now Tata Motors. So அவர் என்ன நினச்சாருன்னா, எனக்கு இந்த குரூப்பில் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. He sacrificed his love, he wanted to do architecture, ப்ரொஃபஷனை விட்டார், the girl he லவ்டை விட்டார்.
ம்.
இங்கே வந்து உட்காந்தாலும் நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. That is the time his mother died of cancer. But JRD போகிறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போவும் வந்து ப்ராப்ளம், because he didn't, அடியில் இருந்த மற்ற சட்ராப்ஸ்லாம் இவரை ஒரு வழி பண்ணணும்னு பார்த்து அந்த சப்ட்ராப் ரூசி மோடி, தர்பாரி சேட், அஜித் கேர்கர், இவங்கெல்லாம் ஒரு பெரிய கதை, அதெல்லாம் ஒரு நாளைக்கு சொல்லணும்.
ஆமாம். ருசி மோடி.
அவங்கெல்லாமும் they'll make his life difficult. இதெல்லாம் டேக் ஓவர் பண்ணிட்டு தான் இந்த late 90s he became in the Tata man.
ஸோ பட் நம்ம வெளியிலேருந்து பார்க்குறச்ச ஹிஸ்ட்ரி என்ன சொல்லணும்னா, என்னப்பா அவர் பெரிய ராஜா வீட்டு கன்றுக்குட்டின்னு. So there is pain everywhere. It is not வலிங்கிறது வந்து is not only physical pain. Sometime நீ சஃபர் பண்ணுறது வெளி உலகத்துக்கு தெரியாது.
ம்.
You will be in a gilded cage.
Correct. ஆனால் நீங்கள் நான் இதில் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ ரட்டன் டாட்டாவே எடுத்துங்களேன், what motivating, எதுக்கு அவர் வந்து யூஎஸ்ல இருந்தார், ஒரு பொண்ணை நேசிச்சாரு, அங்கே ஆர்கிடெக்டாக இருக்கலாம், அவர் வாழ்க்கையே இருந்திருக்கலாம், நல்ல வாழ்க்கை இருந்திருக்கும் அவருக்கு.
பாட்டி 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 தான் வளர்த்தாங்கல்ல.
ஏன் பாட்டி சொன்ன ஏன் திரும்பி வந்தார்?
அம்மா அப்பா சண்டை போட்டோன்னா பாட்டி தானே வளர்த்தாங்க.
ம்.
ம்.
ஸோ அந்த மரியாதையாக வந்துட்டார்.
ஆமாம். He said she is the most important person. அவங்க லெட்டரில் எழுதி I am டையிங்னு எழுதிடுவாங்க.
ம். அப்படி சொல்லு, கில்ட் ஆக்கிட்டாரு.
Says this is what duty to family. ஒரு ஃபேமிலி பேருக்கு இருக்கிற டியூட்டியை போட்டு கில்ட்டு.
அதான் இருக்கிறதுல பெரியான வழி, அதான் டியூட்டி.
அதான் டியூட்டி டுவர்ட்ஸ் ஃபேமிலிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட்.
இப்போ நீங்கள் புரிஞ்சுடுத்துங்க, புத்தியே வந்து ஒரு மசில்.
ஆமாம்
அந்த புத்தி மசிலை வளர்க்கறதுக்கு நான் மண்டையை காய வைக்கணும் நல்லா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், பிச்சு பிச்சு மண்டையை பிச்சு போட்டேன்னா, ஆமாம், நல்லா பிச்சு போடணும் மண்டையை.
So brain is a muscle.
மைக்ரோ டேர்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் மண்டையை அவனுக்கு அந்த மாரி ஆகிடும். சொல்கிறீங்களா எங்கள் மண்டையை?
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அப்புறம் எங்கள் அண்ணனை நான் சிரிக்க வச்சதுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.